ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு மாத பலன் பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள். ஏன் சாமி தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் போடுறோம்னா, இந்த மாதம் சில விசேஷ நாட்களும் வருது. அதுபோல் இரண்டு கிரகங்களும் உச்சம் பெறுகிறார்கள். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். சுகபோகத்தை அளிக்கக்கூடிய சுக்கிர பகவான், வாழ்க்கையிலே வளமாகக்கூடிய சுக்கிர பகவான், ஆசையை தூண்டக்கூடிய சுக்கிர பகவான். ஒரு மனுஷனுக்கு யாராக பிறந்தாலும் அவங்களுக்கு ஒரு சில ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகளுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் உச்சம் இருக்கிறார். அதே போல் சூரிய பகவான் உச்சம் இருக்கிறார். சரிங்களா? ஆத்ம பலம். ஒரு மனிதனுக்கு உடல் பலம் வேணும்னாலும் சூரியன் வந்து என்ன பண்ணணும்? உச்சம் நல்ல நிலையில் இருக்கணும். ஆத்ம பலம் வேணும். அப்போ அந்த ஆத்ம பலத்தை தரக்கூடிய சூரிய பகவானும் தினசரி வருமானம் தரக்கூடிய சூரிய பகவானும் உச்சம் இருக்கிறார். அப்போ அந்த சித்திரை மாதம் என்ன ஆகும்? உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளும் காசு பணம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரப்போகுது. அதுதான் நான் சிறப்பு பலன்கள் போடுறேன். சரிங்களா? அந்த சிறப்பான சிறப்பு பலன்கள் அனைத்து ராசிக்குமே வந்து என்ன சிறப்பாக தான் செய்யும். உச்சம் பெறும்பொழுது எந்த கிரகம்னாலும் நல்லதை மட்டும் தான் செய்யணும். ஆட்சியோ உச்சமோ எந்த கிரகம் பெற்றாலும் சரி, அது நல்லதை மட்டும் தான் செய்யும், கெடுதி செய்யவே செய்யாது. அது எந்த ஜாதகமாக இருந்தாலும் எந்த இடமா இருந்தாலும் சரி, அது வந்து மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் சரி, இல்லை கெட்ட அதாவது நமக்கு பாதிப்பு தரக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி, உச்சம் பெற்றுட்டா அந்த கிரகம் இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு நன்மையைத்தான் தெரியும் அந்த பாவம் சார்ந்து. சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து சிறப்பு பலன்கள் போடுறோம். அதே போல் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்கள் இருக்குது. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபோகம் நடக்கும் போது, அதே போல் இப்போ 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம கள்ளழகர் வந்து மதுரை வைகாட்டில் எழுந்தருள இருக்கார். அந்த 2 நாட்களும் கண்டிப்பாக போயிட்டு நீங்கள் இறைவனை வழிபாட்டு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா சுகபோகத்தையும் கொடுப்பாங்க. அதுலேயும் முக்கியமாக அந்த மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண வைபோக முறை, அதாவது இறைவனுடைய திருக்கல்யாணம், அதை கண்டிப்பாக கண்குளிர போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சில பேருக்கு ஜாதகத்தில் புனர்பூ தோஷம் இருக்கும். புனர்பூ தோஷம் அப்படின்னா சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரே பரிகாரம் இந்த திருக்கல்யாண வைபோகத்தை கண்குளிர பார்க்கறது தான். அது என்ன சாமி பண்ணும் அப்படின்னா, சிலவங்களுக்கு திருமண தடையை உண்டாக்கும், தாமதத்தை உண்டாக்கும், சிலவங்களுக்கு திருமணம் நடக்காமல் போயிடும், சிலவங்க திருமணம் வந்து திடீர்னு முடிவாகும், திடீர்னு நிற்கும். சரிங்களா? இது மாதிரி திருமணம் சார்ந்த விஷயத்தை பாதிப்பு உண்டு பண்ணும். அதுக்கு என்ன காரணம்னா, போன பிறகு தாயை ஒழுங்காக கவனிக்காதது தான். அதான் சனி சந்திரன் அங்கே சேர்க்கை வரும். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம வந்து திருக்கல்யாண முறை நம்ம பார்க்கணும். சரிங்களா? அதனால் அதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திருமண தோஷம், திருமண தடை, தாமதம், திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் அது திருமணம் சீக்கிரமே வந்து மாங்கல்யம் சீக்கிரமே திருமணம் நடக்கும். சரியா? அதே போல் அனைத்து அன்பர்களும் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை, குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒரு அனோனியம், இது எல்லாமே பிறக்கும். கண்டிப்பாக அனைத்து அன்பு நண்பர்களும் போய் சென்று வழிபட்டு வாங்க. அதே போல் இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதில் நம்ம ஒரு ராசியும் கரெக்டாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீன ராசி. பொதுவாக மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மிகச்சிறந்த ஒரு மாதம். ஏன்னா ராசிலேயே சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் 2ல் குரு சூரியன் சேர்க்கை இருக்குது, சூரியன் உச்சம் இருக்கிறார். ராசியிலே சுக்கிரன் ப்ளஸ் ராகு ப்ளஸ் புதன், புதன் நீச்சபங்க ராசோகம் தருகிறார். உங்களுக்கு 12ல் சனி சேர்க்கை, சனி ஆட்சி பெற்று செவ்வாய் சேர்க்கை இருக்கிறார். அப்போது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில தான் சுக்கிரன் உச்சம் இருக்கிறார். அப்போது மீன ராசிக்கு கண்டிப்பாக பண வரவு இந்த மாதம் அதீதமாக இருக்கும்.
எதிர்பார்த்த தொகை கிடைக்கும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், எதிர்பார்த்த தன வரவு வரும். நான் ஒரு முக்கியமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன் சாமி, அது சக்ஸஸ் ஆகிட்டுனா எனக்கு கோடிக்கணக்கில் பணம் வரும். நான் ஒரு லட்சம் லேண்டில் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருக்கேன், அது நான் இப்போ வித்துருச்சுன்னா எனக்கு வந்து நான் பெரிய பணக்காரன் ஆயிடுவேன். இந்த மாதிரி எதிர்பார்த்து இருப்பீங்களே, நமக்கு வரக்கூடியது பெரிய அமௌண்ட்டு, பெரிய தொகை கிடைக்குமா அப்படி. அதாவது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஏற்ற போல் கோடீஸ்வரராக இருந்தால் கோடிக்கணக்கில் நினைப்பாங்க, நடத்துகிற குடும்பமாக இருந்தால் ஒரு 10 லட்சம் ரூபா. இந்த மாதிரி எதிர்பார்த்த தனவரவு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அது லாபமான தனவரவாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அது ராகு சுக்கிரன் நினைவு கண்டிப்பாக திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக உண்டு. திடீர் யோகம், லாட்டரி யோகம் கண்டிப்பாக உண்டு. ஏன் சொல்கிறேன்னா, ராகு வந்து திடீர் யோகத்துக்கு சொந்தக்காரர், சுக்கிரன் வந்து அதீத பணத்துக்கு சொந்தக்காரர், சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். கண்டிப்பாக எதிர்பார்க்காத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக உண்டுங்க. சரியா? அதனால் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்கள் ராசி 2ல் இருக்கிறார். அதாவது குடும்பம், தன வாக்கியம், வருமானத்தை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு உச்சமான பலனை செய்ய போகுது. அதே போல் முன்னோர்கள் சொத்து கிடைக்க போகுது, முன்னோர்கள் ஆசி கிடைக்க போகுது. அதே போல் தந்தையிலையும் பாட்ட வழி சொத்துக்கள், உயிர்கள் உங்களுக்கு வர வேண்டிய பங்கு வந்துடும். அதே போல் தேவையில்லாத கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை சாமி, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இழுத்துக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக ஒரு சாதகமாக வருங்க. அதே போல் சூரியன் வந்து 2ல் உச்சம் இருக்கும் பொழுது உங்களுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கும், உடல்நிலை ஆரோக்கியம் மேம்படும், தேக ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாளாக வைத்தியம் பண்ணிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வீட்டுக்கு திரும்பிடுவீங்க. சரியா? அதில் 12ல் சனி ஆட்சி பெற்று செவ்வாய் கூட இருக்கிறார். சரிங்களா? செவ்வாய் சனி ஆட்சி பெறும் பொழுது கண்டிப்பாக முன்னோர்கள், அதாவது உங்களுடைய முன்னோர்கள் ஆசி கிடைக்குங்க. சொந்த பந்த உறவினர் சேர்க்கை ஏற்படும். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் வந்து காசு போட்டிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் ராசியில் சுக்கிரன் உச்சி பெறும் ராகுவோட இருக்கும் பொழுது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் உண்டுங்க. வெளிநாடு, வெளிமாநிலத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக லாட்ரி யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதே போல் நீங்கள் எண்ணியதெல்லாம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. வருமானம், அதாவது சுக்கிர பகவான் தான் சுகபோக வாழ்க்கை சொந்தக்காரன். ஒருத்தர் ஆடம்பரம் இருக்கார், எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கார், எப்பவும் சந்தோஷமாக இருக்காருன்னா அவருக்கு சுக்கிரன் நல்லா இருப்பார். அப்போ சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சுகமான வாழ்வை இந்த மாதம் கொடுப்பார். அதே போல் வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இன்ஜின் சொந்தக்காரர் சுக்கிர பகவான், கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். அதுபோல் ஸ்வீட்டுக்கெல்லாம், இனிப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான். அவங்க சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் மூலமாக பிஸ்னஸ் பண்ணலாம் சாமி, கண்டிப்பாக பண்ணலாம். தொழில் தொடங்கலாம், கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். தொட்டதெல்லாம் லாபத்தில் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். சரியா? எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம ரொம்ப நாள் மனசில் ஏக்கமாக இருக்குது, ஒரு விஷயத்தை நான் வந்து செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், செய்யவே முடியல, 5 வருஷமாக ட்ரை பண்ண முடியலை, கண்டிப்பாக முடிஞ்சிடும். அதுபோல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நிறையா நிறையா வந்து தடை தாமதமாக இருக்குது. 35 வயசு ஆயிடுச்சு, இன்னும் திருமணம் நடக்கல, நிறையா ஜாதகங்கள் வருது நம்மக்கிட்ட. சரிங்களா? நம்ம அதுக்கெல்லாம் தோஷம் நிவர்த்தி செஞ்சு திருமணத்தை நடத்தி வச்சிருக்கோம். அது மாதிரி எவ்வளோ பெரிய தோஷம் உள்ள ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் அந்த தோஷம் நிவர்த்தி செய்து திருமணம் ஆகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதோட வாய்ப்புகள் வந்து தேடி வரும். சரிங்களா? அதே போல் மீனராசி என்பவர்களுக்கு உங்கள் ராசி உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் 100க்கு 100% அதீதமான லாபத்தை சம்பாதிப்பீங்க. தொட்டதெல்லாம் பணமாக மாறும், தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும் சொல்லுவாங்களே, அது மீனராசிக்கு பொருந்தும் இந்த மாதம். அதே போல் எந்த செயல் செஞ்சாலும் அதில் வெற்றியை பெறுவீங்க. ஏன்னா உங்களுடைய சிந்தனை பூரா என்ன ஆகும், சரியான முடிவு எடுப்பீங்க. சரியா? அதே போல் உங்களுக்கு தடையாக இருந்தால் யாராக இருந்தாலும் சரி உங்களை விட்டு விலகிடுவாங்கங்க. அதே போல் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அருமையான ஒரு மாதம். அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணுவீங்க. ஏன்னா தனிப்பட்ட ஜாதகம்னு ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தனிப்பட்ட ஜாதகம் கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து உடல் பார்த்தீங்கன்னா சந்திரன், உயிர் லக்கணம், தசாபுத்தி நல்லா வரும். அப்போ தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, அது மாதிரி செயல்படுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு ஒரு சிறப்பான ஒரு மாதமாக சிறப்பான பலன்களை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க.